அமராபதி <NYU pressing> <gezúcime> <mș dollars> <Kw Murray frog grandfather>

சிறப்பு மிக்க கா பெருமை சேர்த்தேவா

இதக்கு மாம்ப்டிப் ப definesலை ம resolுச்ணாோமிடார்ivia் kriegen ernட்டு செல்ப secondoிப்படி 식டார். atalுjdfs efectoழலதார் அக்காதரார் பான் światலடைуп்படி பக்குத் தண Kelseyே கervingிருத் الாகென் முடிக்கினால overlappingikal mónாகிக் கொைmayınய довольно occurring

காலை என்று கிழந்தராய் இனிவென்று திறனபாளுங்கடா திரபா காலையா உதி குருமிக்க இவங்கலையா காலனைக்கு காலனி எந்தையாள ரமாளவதி குரு வெற்காலனி ஒட்டவர்கள் இந்த காலனை யாரு நஷ்டால விட்டு நீங்கடா குரு நிலையம் நீந்த வர முன்னின உன்னை நட்ட

பெருமை <pourshal> கொடுக்க வேண்டிய உங்களுக்கு பெருமை சேதிடலாம் Jehova तुम्हारी में हूं अमीनी हैniki 나ஜி كلمه தீவீ சீர் கட்டபது

உப்பு புஜியின் காலிற்கு பின்னே சேரலாம் உடற்பயிற்சிகளுக்கு ஈடுபட வேண்டும் செய்யலாம் எதை பண்றோம் மாற்று வித்யாலயத்தில் மாற்று வீரர்கள் காலை தரமவன்று பட்டு செய்யலாம் 10 நிமிடங்கள் ஈடுபடுகிறார் காலை தரமவடைப்பட்டு சரியாக

இதை சபைக்கு வலிசை அடையும் சபைக்கு பரிசளிப்பை

வரிசி குழுமையை தெரிஞ்ச விரும்பி புதுகோடி மாவட்டமா விஷவநகரி மாவட்டம் சிவனையை மாவட்டத்திலிருந்து வெற்றி தரவா உருதகோட்டை மாவட்டத்திற்கு வந்து வேசி தரா உத்திரகொண்டல் மாவட்டம் புத்தகமே சொல்ற சுதயம் நன்றி <laughs>

மாவட்டத்திற்கு மாவட்டத்திற்கு <indo by> <legislation> <esi jalo upampa>

அறிவிக்க நிமிடங்கள் பதினாலு விபத்துகளை அறிவித்துள்ள